இன்றைக்கி இன்ட்ரோ பேக்டெக்கில் நம்ம பார்க்க போகிற video double head counting machine. இந்த Counting மிஷினுங்கிறது நமக்கு மெயினாக யூஸ் பண்ணுறதுங்கிறது இந்த hardware shop இல் இந்த ஸ்க்ரூஸ் அண்ட் போல்ட்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே எண்ணிக்கை அடிப்படையில் பேக் பண்ணுவாங்க. அது ஒன்றா எண் பண்ணுற எண்ணி போடுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அது போடும்போது உங்களுக்கு இதில் டபுள் ஹெட்டில் இன்னொரு அட்வான்டேஜ்ங்கிறது அதில் ஒரு சைடு நாலு, இன்னொரு சைடு நாலு இல்லை அஞ்சு, உங்களுக்கு எவ்வளோ Counting வேணுமோ அது ஒன்றுலேருந்து தொண்ணூத்தொம்பது வரைக்கும் வைக்கலாம். அப்படி வைக்கும்போது உங்களுக்கு ஒரு ஹெட்டில் எத்தனை போல்ட்டு வேணும், இல்லை இன்னொரு இடத்துல எத்தனை நட்டு வேணும், இந்த மாதிரி ஸ்க்ரூஸ் அண்ட் போல்ட் உங்களுக்கு மிக்சடாப்பாக வேணுனாலும் நீங்கள் வச்சுக்க முடியும். அதே மாதிரி இதில் கற்பூரம் டேப்லெட், சின்ன சின்ன டேப்லெட்ஸ் எல்லாமே எண்ணிக்கை அடிப்படையில் வைக்கலாம். அது மாதிரி பெரிய கற்பூரத்துக்கும் யூஸ் ஆகும். அது மாதிரி இதில் நமக்கு சரமாக வேணால் சரமாக எடுத்துக்கலாம், இல்லை சிங்கிள் பேக்கெட்டாக வேணால் சிங்கிள் பேக்கெட்டாகவும் எடுத்துக்க முடியும். அதேமாதிரி இந்த மிஷின்லேயே நீங்கள் எவ்வளோ பேக்கெட்ஸ் எடுக்கி எடுக்கிறீங்கிறத எண்ணிக்கையும் மிஷினில் வந்துடும் உங்களுக்கு. இப்போ இந்த மிஷினோட ஒர்க்கிங் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் நம்ம சரமாக போட்டிருக்கோம். இதில் நம்ம போட்டிருக்கிறது அந்த ஆணிக்கு தேவையான ஸ்க்ரூஸும் அண்ட் அதோட சாக்கெட்ஸும் போட்டிருக்கோம் நம்ம. இப்போ இதில் நமக்கு தேவையான கவருக்கு ஏற்ற டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட் பண்ணலாம். அதோட கவரோட லென்த்தும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியும் பிளெயின் கவருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு சரம் அண்ட் சிங்கிள் பேக்கெட் ரெண்டு வகையிலும் எடுத்துக்க முடியும். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் சரம் போட்டு வச்சுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேக்கெட்டும் நம்ம எடுக்கலாம். அதோட செட்டிங்ஸும் பண்ணியிருக்கோம். இப்போ சிங்கிள் பேக்கெட்டாக உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஓட்டிக்கலாம். உங்களுக்கு அதே மாதிரி இந்த ஸ்க்ரூஸ் அண்டு போல்ட் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ரெண்டு இடத்துலையும் எவ்வளோ வேணுமோ மிக்சடப்பாக வச்சுக்க முடியும். ஒரு இடத்துல ஒரு அஞ்சு அண்ணம், இன்னொரு இடத்துல ஒரு பத்து அண்ணம் அப்படி வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு நிமிஷத்துக்கு இது பேக்கிங்கிறது இருபது பேக்கெட் வரை நீங்கள் அவுட்புட் எடுத்துக்க முடியும். இப்போ இந்த மிஷின் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. நமக்கு இந்த டபுள் ஹெட் Counting machine இல்லை நம்ம பேக்கிங் மிஷின் ஏதாவது நீட் இருக்கிறவங்க கீழே நம்மளோட காண்டாக்ட் நம்பரும் அட்ரஸும் கொடுத்துருப்போம், அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.